வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டொரின் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
அனுர அரசுக்கு எதிராக நுகேகொடையில் ஒன்று கூடுமாறு நாமல் ராஜபக்ஷ அழைப்பு. நுகேகொடையில் அதிக தலைகளை காண முடியும், அரசை எச்சரிக்கும் கம்மன்பில. கஞ்சாவுடன் ஐக்கிய மக்கள் சக்தியின் பிரதேச சபை உறுப்பினர் அதிரடி கைது. தொழிற்சங்க நடவடிக்கையை ஆரம்பித்த வைத்தியர்கள். அஜித் ராஜபக்ஷ லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவில் ஆஜர். கடலலையில் அள்ளுண்டு இருவர் பலி, ஒருவர் மாயம். முச்சக்கர வண்டி ஓட்டும் வெளிநாட்டவர்கள் உரிமையாளர்களுக்கு அபராதம், எச்சரிக்கும் போலீசார். வீட்டிற்குள் புகுந்த வெங்குநாந்தி பாம்பு, ஒட்டு சுட்டானில் பரபரப்பு. இறுதிப் போரின் பின் என்னால் மிக இலகுவாக ஆட்சியை கைப்பற்றியிருக்க முடியும், பொன்சேகா தெரிவிப்பு. வாகன விபத்துகளில் சிக்கிய யாசகர் உட்பட இருவர் பலி. வடக்கு கிழக்கில் இன்றும் இடியுடன் பலத்த மழை, மக்களுக்கு வந்த எச்சரிக்கை.
அரசாங்கத்திற்கு எதிரான அனைத்து கட்சிகளும் 21ஆம் தேதி நுகேகொடைக்கு வந்து தங்கள் எதிர்ப்பை தெரிவிக்குமாறு ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ஷ அழைப்பு விடுத்துள்ளார்.
கொழும்பில் நேற்று நடைபெற்ற நிகழ்வின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். மேலும் இன்று விவசாயிகளுக்கு அளித்த வாக்குறுதிகளை அரசாங்கம் நிறைவேற்றவில்லை. உருளைக்கிழங்கு, பூசணி மற்றும் வெங்காய விவசாயிகளுக்கு செய்யப்பட்ட அநீதிக்கு அந்த மக்கள் அரசாங்கத்தை வெளிப்படையாக குற்றம் சாட்டுகிறார்கள். இப்போது அந்த மக்கள் வீதிகளில் இறங்கினர். அரசாங்கம் பட்டதாரிகளுக்கு மிகப்பெரிய அநீதியை செய்துள்ளது. இந்த நாட்டு மக்களுக்கு அளித்த வாக்குறுதிகளை அரசாங்கத்தால் நிறைவேற்ற முடியவில்லை. இந்த அரசாங்கத்தின் பொய்யான குற்றச்சாட்டுகளுக்கு நாங்கள் பயப்படவில்லை. போதைப் பொருளுக்கு எதிராக கடுமையான நடவடிக்கைகளை எடுப்பதாகவும் அரசியல்வாதிகளுக்கும் தொடர்புண்டு என்று அரசாங்கம் தொடர்ச்சியாக குறிப்பிடுகிறது. போதைப் பொருளுக்கு எதிராக அரசாங்கம் எடுக்கும் நடவடிக்கைக்கு நிபந்தனையற்ற வகையில் நாங்கள் ஒத்துழைப்பு வழங்குவோம். பொதுஜன பெரமுனவின் முன்னாள் உறுப்பினர் சம்பத் மனம்பேரி போதைப் பொருள் குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட போது அவரை கட்சியிலிருந்து உடனடியாக நீக்கினோம். தற்போது தேசிய மக்கள் சக்தியின் உறுப்பினரின் கணவர் போதைப் பொருளுடன் கைது செய்யப்பட்டார். ஆனால் கட்சி மட்டத்தில் எவ்வித நடவடிக்கைகளும் எடுக்கப்படவில்லை. 2025ஆம் ஆண்டு வரவு செலவு திட்டத்தின் முன்மொழிவுகள் 50% நிறைவேற்றப்படவில்லை. கடந்த கால வரவு செலவு திட்டங்களில் செல்வந்தர்களிடமிருந்து பெற்று ஏழைகளுக்கு நிவாரணம் அளிக்கப்பட்டது. ஆனால் இந்த வரவு செலவு திட்டம் ஏழைகளிடமிருந்து பெற்று செல்வந்தர்களுக்கு வழங்கும் போக்கில் காணப்படுகிறது என தெரிவித்தார்.
திசை காட்டியுடன் எம்மை ஒருபோதும் ஒப்பிட வேண்டாம். எதிர்வரும் 21ஆம் தேதி நுகேகொடையில் அதிக தலைகளை காண முடியும் என்ற நம்பிக்கை உள்ளது என முன்னாள் அமைச்சர் உதய கம்மன்பில தெரிவித்தார்.
கொழும்பில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டில் அவர் தொடர்ந்தும் தெரிவிக்கையில், சமூக வலைத்தளம் மற்றும் ஊடகங்களினூடாக எம்மை கடுமையாக சாடியமைக்கு அரசாங்கத்திற்கு நன்றி தெரிவிக்க கடமைப்பட்டுள்ளோம். எம்மை பிரபலமாக்கியுள்ளனர். பேரணி தொடர்பில் பிரச்சாரம் செய்த அரசாங்கத்திற்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எதிர்வரும் 21ஆம் திகதி நுகேகொடையில் அதிக தலைகளை காண முடியும் என்ற நம்பிக்கை உள்ளது. அரசாங்கத்திற்கு இன்னும் 4 வருடங்கள் உள்ளன. அந்த காலப்பகுதியில் அரசாங்கம் பொதுமக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகளை நிறைவேற்றுமாறு வலியுறுத்தியே நடைபவனியில் ஈடுபட உள்ளோம். அரசாங்கம் அளித்த வாக்குறுதிகளை மீள நினைவூட்டுவதில் உள்ள தவறு என்ன? அடக்குமுறையையும் ஊழலையும் விரைவில் முடிவு கொண்டு வருமாறு அரசாங்கத்தை வலியுறுத்துவது தவறா? அரசாங்கத்தை வழிப்படுத்தவே எதிர்பார்த்துள்ளோம். மாறாக அரசாங்கத்தை வீழ்த்துவது எமது எண்ணமல்ல. திசை காட்டியுடன் எம்மை ஒருபோதும் ஒப்பிட வேண்டாம். 1977, 1987 மற்றும் 2022 ஆண்டுகளில் வன்முறையின் ஊடாக ஆட்சி அதிகாரத்தை பெற்றதை போன்றதொரு எண்ணம் எம்மிடமில்லை. தேர்தல் இடம்பெறும் வரை காத்திருப்போம். இருப்பினும் அரசாங்கம் செல்லும் வழி முறையற்றது. அடக்குமுறையாளர்கள், ஊழல்வாதிகள், தீவிரவாதிகள் மற்றும் பொய்க்காரர்களை கொண்டதாக இருக்குமாயின் அதை மக்களுக்கு தெரியப்படுத்த நாம் ஒருபோதும் பின்வாங்கப் போவதில்லை என்றார்.
பிரதான அனுசரணை வழங்குவோர்.
விடி கேஷ் அண்ட் கரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர் இப்போ உங்களுக்கு வழங்கும் ஒரு நல்ல செய்தி. விடி கேஷ் அண்ட் கரியின் ஓன் பிராண்டான கல்யாணி அன்னபூரணி பிராண்டில் அன்றாட வாழ்க்கையின் எல்லா தேவைகளுக்குமான அனைத்து பொருட்களையும் ஒரே இடத்தில் ஒரே கூரையின் கீழ் பெற்றுக்கொள்ள விடி கேஷ் அண்ட் கரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோருக்கு தாமதம் வேண்டாம், இப்போதே வாருங்கள். உங்கள் குடும்பத்தின் ஒரே நம்பிக்கை விடி கேஷ் அண்ட் கரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர், பாரிஸின் லாச்சப்பல்.
பதுளை பள்ளிவத்து பிரதேசத்தில் கஞ்சா போதைப் பொருளுடன் பிரதேச சபை உறுப்பினர் ஒருவர் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார்.
சந்தேக நபர் கந்தஹெட்டிய பிரதேச சபையில் ஐக்கிய மக்கள் சக்தியை பிரதிநிதித்துவப்படுத்தும் உறுப்பினர் என தெரிவிக்கப்படுகிறது. அத்துடன் சந்தேக நபர் பிரதேச சபை உறுப்பினராக இருப்பதுடன் ஹாபத் கமுவ மின்சார வேலி பாதுகாப்பு உதவியாளர் உத்தியோகத்தராகவும் கடமையாற்றுவதாக போலீசார் தெரிவித்தனர். கஞ்சா விற்பனையில் ஈடுபட்டு வருவதாக போலீசாருக்கு கிடைத்த ரகசிய தகவலுக்கு அமைய போலீசார் உளவாளி ஒருவரை பயன்படுத்தி மேற்கொண்ட திடீர் சுற்றி வளைப்பின் போது விற்பனைக்காக தயார் செய்யப்பட்டிருந்த 86 கிராம் கஞ்சாவுடன் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் தொடர்பில் மேலதிக விசாரணைகள் மேற்கொள்ளப்படுவதுடன் இன்று பதுளை நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட உள்ளார்.
பல கோரிக்கைகளை முன்வைத்து அரசாங்க வைத்திய அதிகாரிகள் சங்கம் இன்று காலை 8 மணி முதல் தொழிற்சங்க நடவடிக்கையை ஆரம்பித்துள்ளனர்.
2026 நிதியாண்டு தொடர்பாக ஜனாதிபதியால் சமர்ப்பிக்கப்பட்ட வரவு செலவு திட்டத்தில் சுகாதார சேவை மற்றும் வைத்தியர்களின் பிரச்சினைகளுக்கு முறையான தீர்வு காண தவறியமைக்கு எதிர்ப்பு தெரிவித்து அவர்கள் இந்த தொழிற்சங்க நடவடிக்கையை முன்னெடுத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதற்கமைய வைத்தியசாலை மருத்துவ பரிசோதனையின் போது வைத்தியசாலையில் கிடைக்காத மருந்துகளை பெற நோயாளிகளுக்கு மருந்து சீட்டுகளை வழங்காமை, ஆய்வக சோதனைகளை வெளிப்புறமாக நடத்த பரிந்துரைகளை வழங்காமை, தினசரி மருத்துவ பரிசோதனைகளை தவிர மேலதிகமான எந்தவொரு பரிசோதனையிலும் கலந்து கொள்ளாமை உள்ளிட்ட பல நடவடிக்கைகள் இந்த தொழிற்சங்க நடவடிக்கையில் அடங்கும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.
முன்னாள் பிரதி சபாநாயகர் அஜித் ராஜபக்ஷ இன்று காலை லஞ்சம் அல்லது ஊழல் குற்றச்சாட்டுகள் தொடர்பில் விசாரிக்கும் ஆணைக்குழுவில் ஆஜராகியுள்ளார்.
இலஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவினால் நடத்தப்படும் சிறப்பு விசாரணை தொடர்பாக வாக்குமூலம் ஒன்று அளிப்பதற்காகவே அவர் முன்னிலையாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
நாட்டின் வெவ்வேறு பகுதிகளில் நீரில் மூழ்கியதில் உயிரிழப்புகள் பதிவாகியுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர்.
இந்த உயிரிழப்புகள் நேற்று இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். நேற்று மாலை சிலாபம் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட சிலாபம் கடற்கரையில் இருந்த பெண் ஒருவரும் 8 வயது சிறுவனும் அலையில் அடித்து செல்லப்பட்டனர். இதன்போது பிரதேசவாசிகள் அவர்களை மீட்டு சிலாபம் வைத்தியசாலையில் அனுமதித்த போதும் அந்த பெண் உயிரிழந்துள்ளார். இவ்வாறு உயிரிழந்தவர் தங்கொடுவ பிரதேசத்தை சேர்ந்த 61 வயதான பெண் என தெரிவிக்கப்படுகிறது. அதேபோல் நேற்று மாலை கொழும்பு கோட்டை போலீஸ் பிரிவில் காலிமுகத்திடலில் கடற்கரையில் நீராடச் சென்ற இருவர் நீரில் மூழ்கியுள்ளனர். இந்த நிலையில் கோட்டை போலீசார் கடற்படையினருக்கு அறிவித்து நீரில் மூழ்கிய இருவரையும் மீட்டு கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் அனுமதித்த போதும் அவர்களில் ஒருவர் உயிரிழந்தார். இவ்வாறு உயிரிழந்தவர் அக்கரப்பத்தனை பிரதேசத்தை சேர்ந்த 19 வயதான இளைஞர் என தெரிய வந்துள்ளது. அத்துடன் நேற்று மாலை எஹட உயன போலீஸ் பிரிவுக்குட்பட்ட எஹட உயன கடற்கரையில் நீராடச் சென்ற ஒருவர் நீரில் மூழ்கி காணாமல் போயுள்ளதாக எஹட உயன போலீஸ் நிலையத்திற்கு கிடைத்த தகவலின் பேரில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. இவ்வாறு காணாமல் போனவர் கட்டுக்குருந்த மொரட்டுவை பிரதேசத்தை சேர்ந்த 17 வயதானவர் என தெரிவிக்கப்படுகிறது. காணாமல் போன நபர் மேலும் இரு நபர்களுடன் குறித்த இடத்தில் நீராடச் சென்ற போது மூவரும் கடலலையில் சிக்கி அடித்து செல்லப்பட்டுள்ளனர். பின்னர் பிரதேசவாசிகளால் அவர்களில் இருவர் மீட்கப்பட்ட போதும் ஒருவர் நீரில் மூழ்கி காணாமல் போயுள்ளார். காணாமல் போனவரை தேடும் நடவடிக்கைகளை எஹட உயன போலீசார் தொடர்ந்தும் மேற்கொண்டு வருகின்றனர்.
இலங்கையில் செல்லுபடியான சர்வதேச சாரதி அனுமதி பத்திரம் அல்லது தமது சொந்த நாட்டின் சாரதி அனுமதி பத்திரம் இல்லாத வெளிநாட்டவர்கள் எந்தவொரு வாகனத்தையும் ஓட்டுவதற்கு அனுமதிக்கப்பட மாட்டார்கள் என்று காவல்துறை ஊடக பேச்சாளர் வூட்லர் நினைவுபடுத்தியுள்ளார்.
சுற்றுலா பயணிகள் சட்டவிரோதமாக முச்சக்கர வண்டிகளை ஓட்டிச் செல்லும் போக்கு அதிகரித்து வருவதை காவல்துறை அவதானித்துள்ளதாக குறிப்பிட்ட அவர், இது சட்டவிரோதமானது என்றும் இந்த வாடகை வாகனங்களின் உரிமையாளர்களுக்கு எதிராக காவல்துறை கடுமையான நடவடிக்கைகளை எடுத்துள்ளது என்றும் தெரிவித்தார்.
வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் மற்றும் உள்ளூர் பயணிகள் என அனைவரும் நாட்டில் வாகனங்களை பயன்படுத்தும் போது இலங்கையின் மோட்டார் வாகன போக்குவரத்து சட்டத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள விதிமுறைகளுக்கு கண்டிப்பாக கட்டுப்பட வேண்டும். செல்லுபடியான அனுமதி பத்திரம் இல்லாமல் பல வெளிநாட்டவர்கள் வாகனம் ஓட்டுவது கண்டறியப்பட்டால் அவர்களுக்கு எதிராக காவல்துறை சட்டத்தை கடுமையாக அமுல்படுத்தும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
முல்லைத்தீவு களிக்காடு மாவீரர் துயிலும் இல்லத்தில் இவ்வாண்டுக்கான மாவீரர் நாள் நிகழ்வுகள் செய்வதற்கான ஏற்பாடுகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது.
அதன்படி களிக்காடு மாவீரர் துயிலும் இல்ல பணிக்குழுவினால் மழைக்கு மத்தியில் சிரமதான பணிகள் நேற்றைய தினம் மாலை ஆரம்பிக்கப்பட்டது. முன்னதாக மாவீரர்களுக்கு ஈகை சுடரேற்றி அகவணக்கம் செலுத்தி மலர் வணக்கம் இடம்பெற்றதைத் தொடர்ந்து சிரமதான பணிகள் முன்னெடுக்கப்பட்டன. இவ்வாண்டு கார்த்திகை 27 மாவீரர் நாள் உணர்வு பூர்வமாக இடம்பெறும் எனவும் அனைத்து மாவீரர் பெற்றோர் உறவுகளையும் கலந்து கொள்ளுமாறும் முன்னாய்த்த பணிகளிலும் ஒத்துழைப்பு வழங்குமாறும் பணிக்குழுவினர் தெரிவித்தனர்.
முல்லைத்தீவு மாவட்டத்தின் ஒட்டிசுட்டான் பிரதேசத்தில் விளாத்திக்குளம் கிராமத்தில் உள்ள வீடு ஒன்றிற்குள் வெங்குநாத்தி பாம்பு ஒன்று புகுந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது.
இந்த சம்பவம் நேற்று காலை இடம்பெற்றுள்ளது. இதனைத் தொடர்ந்து வீட்டின் உரிமையாளர்கள் வன ஜீவராசிகள் திணைக்களத்திற்கு தகவல் கொடுத்துள்ளார்கள். குறித்த பகுதிக்கு விரைந்த முல்லைத்தீவு மாவட்ட வன ஜீவராசிகள் திணைக்களத்தினர் குறித்த வீட்டிற்கு சென்று பாம்பினை பிடித்துள்ளார்கள். 8 அடி நீளம் கொண்ட குறித்த பாம்பினை பிடித்த வன ஜீவராசிகள் திணைக்களத்தினர் அதனை முல்லைத்தீவு மாவட்டத்தில் உள்ள வவுனிக்குளம் சரணாலயத்தில் ஒப்படைத்தனர்.
நான் முன்னாள் ராணுவ தளபதியாக இருந்தாலும் உண்மையில் நான் ஒரு ஜனநாயகவாதி. நான் எப்போதும் ஜனநாயகத்தின் பிரகாரமே செயல்பட்டு வருகின்றேன் என முன்னாள் ராணுவ தளபதி பீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா தெரிவித்தார். சரத் பொன்சேகா ஒரு சர்வாதிகாரி என்று தென்னிலங்கை அரசியல்வாதிகள் தெரிவித்துள்ள கருத்திற்கு பதிலளிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு கூறினார். இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் மேலும் தெரிவிக்கையில், என்னை சர்வாதிகாரி என்றும் நான் தலைவரானால் சர்வாதிகார போக்கி நிலவும் என்றும் பலர் கூறுகின்றனர். உண்மையில் நான் ஒரு ஜனநாயகவாதி. நான் சர்வாதிகாரி என்றால் இறுதிப் போரின் பின்னர் என்னால் மிக இலகுவாக ஆட்சியை கைப்பற்றியிருக்க முடியும். ஆனால் நான் அவ்வாறு செயல்பட விரும்பவில்லை. ஏனெனில் நான் எப்போதும் ஜனநாயகத்தின் பிரகாரமே செயல்பட்டு வருகின்றேன். இராணுவத்தில் கூட சர்வாதிகார உத்தரவுகளை நான் பிறப்பித்ததில்லை. ஆனால் நாடு முன்னேற வேண்டுமெனில் நாட்டை நேசிக்கக்கூடிய சர்வாதிகாரி ஒருவர் அவசியம் என்றார். மட்டக்களப்பு கல்முனை வீதியில் ஆரியம்பதி பிரதேசத்தில் இடம்பெற்ற விபத்தில் ஒருவர் உயிரிழந்தார். மட்டக்களப்பு திசை நோக்கி பயணித்த லொரியொன்று பாதசாரி ஒருவர் மீது மோதியதனால் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. விபத்தில் காயமடைந்து பாதசாரி சிகிச்சைக்காக மட்டக்களப்பு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட போது உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். உயிரிழந்தவரின் அடையாளம் இதுவரை உறுதிப்படுத்தப்படாத போதிலும் அவர் அப்பகுதியிலிருந்து ஜாசகர் என தெரியவந்துள்ளது. இந்த சம்பவம் தொடர்பில் லொரியின் சாரதி கைது செய்யப்பட்டு மட்டக்களப்பு நீதிவான் நீதிமன்றில் ஆஜர்படுத்தப்பட்டதை அடுத்து எதிர்வரும் 25ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். அதே நேரம் பல்லேபுல மடவளை வீதியில் நாரங்கமுவ பிரதேசத்தில் இடம்பெற்று மற்றொரு விபத்தில் இளைஞர் ஒருவர் உயிரிழந்தார். பல்லேபொலை திசையிலிருந்து மடவளை திசை நோக்கி பயணித்த மோட்டார் சைக்கிள் ஒன்று அதற்கு எதிர் திசையில் வந்து மற்றொரு மோட்டார் சைக்கிளுடன் நேருக்கு நேர் மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. விபத்தில் படுகாயமடைந்த 2 மோட்டார் சைக்கிள் செலுத்துநர்களும் மாத்தளை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் அவர்களில் ஒருவர் உயிரிழந்ததாக போலீசார் தெரிவித்தனர். இவ்வாறு உயிரிழந்தவர் வம்பட்டு யாஜ நாளந்த பிரதேசத்தைச் சேர்ந்த 26 வயதான இளைஞர் என தெரியவந்துள்ளது.
கொழும்பு கொட்டாஞ்சேனை பகுதியில் அண்மையில் ஒருவர் சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவத்திற்கு உதவியதாக மேலும் ஒரு பெண் கொழும்பு மாவட்ட குற்றப்பிரிவால் கைது செய்யப்பட்டுள்ளார்.
கொழும்பு மாவட்ட குற்றப்பிரிவு நடத்திய விசாரணைகளில் சந்தேக நபர் வெளிநாட்டில் வசிக்கும் ஒரு பாதாள உலக குற்றவாளியுடன் தொடர்பு கொண்டிருந்ததாகவும் அவர் துப்பாக்கிச் சூட்டை எளிதாக்குவதற்காக குற்றவாளிகளுக்கு வாகனம் ஒன்றை வழங்கியிருந்ததாகவும் பாதிக்கப்பட்டவரின் பயண வழி குறித்த தகவல்களை அவர்களுக்கு வழங்கியிருந்ததாகவும் தெரியவந்துள்ளது. கைது செய்யப்பட்ட பெண் கொழும்பு 13 பகுதியைச் சேர்ந்த 32 வயதுடையவர் என அடையாளம் காணப்பட்டுள்ளார். துப்பாக்கிச் சூட்டில் கொல்லப்பட்ட நபர் பிரபல பாதாள உலக குழு தலைவர் பாலச்சந்திரன் புஷ்பராஜின் நண்பர் என்றும் அவர் புகுடு கண்ணா என்றும் அழைக்கப்படுகின்றார் என்றும் விசாரணையில் தெரியவந்துள்ளது. இந்த சம்பவம் குறித்து கொழும்பு மாவட்ட குற்றப்பிரிவு தற்போது மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றது.
இலங்கைக்கு மேலாக நிலை கொண்டுள்ள தாழமுக்க பிரதேசம் மேலும் தொடர்கிறது எனவும் நாட்டின் பெரும்பாலான பகுதிகளில் வானம் முகில் சரிந்து காணப்படும் எனவும் சிரேஷ்ட வானிலை அதிகாரியும் ஊடகவியலாளருமான முகமது சாலிகின் தெரிவித்துள்ளார்.
வடக்கு, கிழக்கு, வடமத்திய மற்றும் ஊவா மாகாணங்களிலும் அத்துடன் ஹம்பாந்தோட்டை மாவட்டத்திலும் அடிக்கடி மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். நாட்டின் ஏனைய பிராந்தியங்களின் பல இடங்களில் பிற்பகல் 1 மணிக்கு பின்னர் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் சில இடங்களில் 100 மில்லிமீட்டரிலும் கூடிய பலத்த மழை பெய்யக்கூடும். ஏனைய பிராந்தியங்களின் சில இடங்களில் 75 மில்லிமீட்டரிலும் கூடிய ஓரளவு பலத்த மழை பெய்யக்கூடும். பொத்துவில் தொடக்கம் திருகோணமலை, காங்கேசந்துறை ஊடாக மன்னார் வரையான கரையோரத்திற்கு அப்பால் உள்ள கடல் பிராந்தியங்களில் அடிக்கடி மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். நாட்டை சூழவுள்ள ஏனைய கடல் பிராந்தியங்களின் பல இடங்களில் பிற்பகல் அல்லது இரவு வேளைகளில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். கடல் பிராந்தியங்களில் மணித்தியாலத்திற்கு 20 தொடக்கம் 30 கிலோமீட்டர் வேகத்தில் வடகிழக்கு திசையிலிருந்து காற்று வீசும். திருகோணமலை தொடக்கம் காங்கேசன்துறை, மன்னார், புத்தளம், கொழும்பு ஊடாக காலி வரையான கரையோரத்திற்கு அப்பால் உள்ள கடல் பிராந்தியங்களில் மணித்தியாலத்திற்கு 45 கிலோமீட்டரிலும் கூடிய வேகத்தில் அடிக்கடி காற்று அதிகரித்து வீசக்கூடும். இவ்வாறான சந்தர்ப்பங்களில் இக்கடல் பிராந்தியங்கள் ஓரளவு கொந்தளிப்பாக காணப்படும். ஆனால் இடியுடன் கூடிய மழை பெய்கின்ற சந்தர்ப்பங்களில் பலத்த காற்று வீசுவதுடன் அவ்வேளைகளில் கடல் பிராந்தியங்கள் தற்காலிகமாக மிகவும் கொந்தளிப்பான நிலையில் காணப்படும். பலத்த காற்றும் மின்னல் தாக்கங்களும் ஏற்படக்கூடிய சந்தர்ப்பங்களில் பொதுமக்கள் அவதானத்துடன் செயற்படுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றனர்.
இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
எமது RIP பேச்சுக்கு கிடைத்த மரண அறிவித்தல்கள்.
மலேசியாவை பிறப்பிடமாகவும் யாழ்ப்பாணம் சுழிபுரம், கனடா ஆகிய இடங்களை வாழ்விடங்களாகவும் கொண்டிருந்த ஜெகதீசன் திருச்செந்தூர் அவர்கள் 16.11.2025 ஞாயிற்றுக்கிழமை அன்று கனடாவில் இறைப்பதமடைந்தார். யாழ்ப்பாணம் சுழிபுரம் சந்தி நெல்லியான் வீதியை பிறப்பிடமாகவும் கொழும்பு கொட்டாஞ்சேனையை வதிவிடமாகவும் கொண்டிருந்த நாகரத்னம் மகேந்திரலிங்கம் அவர்கள் 15.11.2025 சனிக்கிழமை அன்று கொழும்பில் காலமானார். யாழ்ப்பாணம் சாவகச்சேரி கல்வயலை பிறப்பிடமாகவும் ஸ்ரீ ஜெயந்தி மாவத்தை வத்தளையை வதிவிடமாகவும் கொண்டிருந்த குமாரசாமி இளங்கோ அவர்கள் 12.11.2025 புதன்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். யாழ்ப்பாணம் உரும்பிராயை பிறப்பிடமாகவும் தின்பனை கோப்பாய் வடக்கு கனடா ஒன்டாரியோ ஆகிய இடங்களை வாழ்விடங்களாகவும் கொண்டிருந்த இளைய தம்பி பரமேஸ்வரி அவர்கள் 14.11.2025 வெள்ளிக்கிழமை அன்று காலமானார்.
மேலே அறிவிக்கப்பட்ட அனைத்து மரண அறிவித்தல்களின் இறுதிக்கிரியை விவரங்களை அறிந்து கொள்ள rippage.com பார்வையிடுங்கள். இதற்கான லிங்க் கீழே இருக்கும் டிஸ்கிரிப்ஷனில் பார்வையிடலாம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.